ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நாம் தொடர்ச்சியாக 24x7 அன்னதானம் மாதிரி நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ச்சியாக அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு அன்னதானம், மத்தியானத்தில் ஒரு அன்னதானம், காலையில் ஒரு அன்னதானம், இப்படி போய்கிட்டே இருக்குது. இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து நாம் வந்து ஒருத்தர் வந்து 5000 ரூபாய் கொடுத்தாக்கா நம்ம 8000 ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணுறோம். 10,000 கொடுத்தா 15,000 ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணுறோம். ஏன்னா அந்தளவுக்கு செலவு நம்ம வந்து பண்ணி சிறப்பாக பண்ணுறதுனால தான் அது தொடர்ச்சியாக போகுது. ருசியாக சாப்பிட்றாங்க, சுட சுட நம்ம தர்றோம். இன்றைக்கு நீங்கள் இந்த அன்னதானம் இப்போ கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, இந்த அன்னதானம் வந்து சாய் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு அன்பர், அந்த சாய் கிருஷ்ணன் வந்து தொடர்ச்சியாக நம்மளை நம்பி அன்னதானத்துக்கான தொகையை செலுத்துவார். சொந்தக்காரங்க, அவன் பேர் வந்து பத்மாவதி அப்படின்னு பேர். பத்மாவதி முனியம்மா, பத்மாவதி என்கிற முனியம்மாள். தகப்பனார் பேர் வந்து சின்னசாமி நாயுடு. மறைந்த தேதி வந்து 21/12/2021. நேரம் 7:55 மாலை, அதாவது இரவு 7:55க்கு மறைஞ்சிருக்காங்க. திதி வந்து திருத்தியை தேய்பிறை இன்றைக்கு அது நடந்து. இதே மாதிரி சேம் இந்த 29/12/2023 நண்பகல் மாலையில் நம்ம வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அன்னதானம் வந்து சிறப்பான அன்னதானமாக அமையுது. சாய் கிருஷ்ணன் பண்ணுறது வந்து இந்த அன்னதானம் வந்து சிறந்தது. ஏன்னா இந்த தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம். அதனால்தான் கிருஷ்ண பகவானும் கீதையில் வந்து எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டுக் கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனே தான் அனுபவிக்க வேண்டும். பாருங்க எப்படி சொல்லிக்கார் கிருஷ்ணர், எவன் ஒருவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி அவனே சாப்பிட்டுக் கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க முழுக்க அவனே தான் அனுபவித்தாக வேண்டும், வேறு எவரும் அதிலே பங்கெடுத்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றார். அந்த அன்னதானத்தில் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். இதில் தான் முடியும். வேறு எது கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் பத்தாதுன்னு தான் சொல்லுவான். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு, இந்த மாதிரி எதை கொடுத்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு மேலே கொடுத்தா வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அன்னம் போடும் போதுன்னா போதும்பா ஆளை விடு, எனக்கு வயிறு ரொம்பிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாரத ரிஷிகள் சமூக சிந்தனை தான் இந்த பசியாற்ற பாரதத்தை காண விழைகின்ற சிந்தனைகள்.
வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் அப்படின்னு சிந்தனையால் விளைந்ததே இந்த அன்னதானம் என்கிற உயரிய தானம். அன்னதானத்தால் பிராணனையும், பிராணனால பலத்தையும், பலத்தால தவத்தையும், தவத்தால சிரத்தையையும், சிரத்தையால புத்தியையும், புத்தியால மனசையும், மனசால சாந்தியையும், சாந்தியால சித்தத்தையும், சித்தத்தால நினைவையும், நினைவால அந்த ஸ்திர அந்த பிரக்ஞை சொல்கிறாங்களே, அந்த பிரக்ஞை, அந்த ஸ்திர பிரக்ஞையால் விஞ்ஞானத்தையும், விஞ்ஞானத்தால் ஆத்மாவையும் பெறுவதால் அன்னதானம் செய்வது இவை அனைத்துக்கும் தருவதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிரணவ வல்லபே அப்படின்னு சொல்கிறாரு. ஞான வைராகிய சித்தியர்த்தம் புசும் தேஹி ச பார்வதி அப்படின்னு சொல்கிறார். கர்ணன் வாழ்ந்த காலத்தில் தன்னுயிர் காக்கின்ற கவச குண்டலங்கள் உள்பட தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானம் கொடுத்து தனக்கே பெயர் பெற்றவன் கர்ணன். அவன் இறந்து சொர்க்கம் போழுதும் பொழுது கர்ணனுக்கு அங்கே அடங்காத பசி ஏற்பட்டது. அதுக்கு காரணம் குறித்து சொர்க்கலோகத்தில் இருக்கிற தலைவன்கிட்டயே கர்ணன் கேட்டான். அதற்கு சொர்க்கலோகத்தினுடைய தலைவனோ, கர்ணா கர்ணா, நீ பூலோகத்தில் வாழ்ந்த காலத்தில் பொன்னும் பொருளும் மணியும் ஏன் உன் உயிரையும் தானம் கொடுத்து புகழ்பெற்றவன் நீ. ஆனால் வாழ்நாளில் யாருக்குமே நீ அன்னதானம் செய்யலை. தானத்திற்கெல்லாம் தலையாய தானமான அன்னதானம் செய்யாததனால்தான் உனக்கு இந்த அடங்காத பசி உண்டாகி இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இந்த புண்ணிய பூமியில ஆதரவு இல்லாதவங்களுக்கு அன்னம் அளிப்பவன் மாபெரும் செல்வந்தனாக வாழ்வான். தானம் செய்வதற்கு பணம் முக்கியமே அல்ல, பணம் முக்கியமே அல்ல, நல்ல மனம்தான் வேண்டும். சிலர் தானம் செய்வது என் மூளை, அதாவது எள்முனை அளவு கூட வெளியில் தெரியாது. மன நிறைவுக்காக ஏழை எளியவர்களை, ஆதரவற்றவர்களை தேடி தேடி போய் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். முதியோர் இல்லங்களில் அந்த இருக்கிறவங்க, அந்த அனாதை இல்லங்களில் இருக்கிறவங்க, ஏழைகள், இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்தால் அவங்க பெறக்கூடிய மகிழ்ச்சியானது நமக்கு மகிழ்ச்சியும் நமக்கு புண்ணியத்தையும் தரும். ஒரு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சென்று அன்னதானம் செஞ்சு பாருங்க, அவங்க முகம் கோடி சூரியனை கண்டது போல பிரகாசிக்கும். நம்மளை பார்த்த உடனே நம்மளை தான் கடவுள்னு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மகிழ்ச்சி தருகின்ற அந்த புண்ணியத்துக்கும் திருப்திக்கும் அளவே இல்லை. எனவே அளவற்ற புண்ணியமும் அளவற்ற ஆனந்தமும் தரக்கூடிய அந்த அன்னதானத்தை செய்து நன்மை அடையணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மழை பெஞ்சதில்ல சென்னையில். அந்த மழையில் நாங்கள் போயிட்டு மழை பெஞ்ச உடனே மத்தியானம் போய் நான் வந்து வேன் எடுத்து போய் பார்த்தேன். நானும் பிள்ளைங்களும் போய் பார்த்தா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு பசி பசின்னாங்க. ரிட்டன் வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இது அடுப்பை மூட்டுங்க, உடனே சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 500 பேருக்கு சமையல் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணோம். பண்ணி காய்கறியெல்லாம் கட் பண்ணி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, காய்கறியெல்லாம் கட் பண்ணி சமையலை பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அந்த போட்டில் கொண்டு போய் கொடுத்தோம் தண்ணியில்.
எல்லா இடமும் தண்ணி போட்டில் கொண்டு போய் கொடுத்தோம். அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அவங்க முகத்தை பார்க்கும்போது, நமக்கு சரியான நேரத்துக்கு வந்தீங்க, சுட சுட தர்றீங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நன்றி சொல்கிறது இல்லைங்க, காலில் விழுந்தாங்க. நம்ம காலெல்லாம் விழ வேண்டாம், ஆனால் அவங்க விழுந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அவங்களுக்கு அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டது. அதனால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒரு உதவி செஞ்சுருக்கோம். அதுக்கெல்லாம் அது சாத்தியமானதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் சாயப்பாவும் தான் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தார் அப்படின்னு நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆக எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அன்னதானத்தை மலேசியாவை சேர்ந்த சாய் கிருஷ்ணன் அப்படிங்கிற அன்பர் செஞ்சிருக்கிறாரு. பதிவில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.